கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சு கொண்டிருந்தால் அந்த வழக்கறிஞர் சென்று பதினேழு தீபம் போட்டு வரும் பொழுது தொண்ணூத்தொரு நாளில் அந்த வழக்கறிஞர் மேல் ஆணையாக இந்த கோர்ட்டு பிரச்சனை எப்பேற்பட்ட கோர்ட்டாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகுதுங்கிறத ஆழமாக பதிய வச்சு
ஆசியா உட்பட்ட இடங்கள்லயே இந்த மாதிரி ஒரு அமைப்பு எங்கேயுமே இல்லைன்னு சொல்லப்படக்கூடிய அளவில் மிக சிறப்பான அமைப்பு தான் நம்முடைய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய தலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு.
அங்க தரிசனம் செய்யக்கூடியவர்களுக்கு மறுஜனனமே இல்லை அப்படிங்கிறது தான் அதில் மிகப்பெரிய தத்துவம்.
சிவபெருமானுக்கு மல்லிகை பூ கொண்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா
சுயம்பாக இருக்கக்கூடிய ஸ்தலமான திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை பிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தலையெழுத்து மாற்றி எழுதப்படும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சிவனுக்கும் நமக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, நான் உள்பட.
திருமண தடை இருக்கிறது அப்படின்னு சொன்னா அவர்கள் ஊமத்த மலரை கொண்டும் ஊமத்தங்காயை கொண்டும் ஊமத்தங்கனியை கொண்டும் சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு திருமண தடை விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீக ரீதியா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மகா சிவராத்திரியின் சிறப்புகள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி மகா சிவராத்திரி வர இருக்கு. ஸோ இந்த நாளினுடைய சிறப்பம்சங்கள் என்ன, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற சிவ ஆலயங்களோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த எபிசோட்ல வந்து நம்ம பேச இருக்கோம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சிறப்பு விருந்தினர்களை முதல்ல வரவேற்றலாம். முதலாவதாக ஆன்மீக இலக்கியம் இளம் தென்றல் பாலு ஆனந்த் அவர்கள்.
வணக்கம்.
கந்தனடிமை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள்.
வணக்கம்.
ஜோதிட ஆச்சாரியா உருவே ரேவதி அவர்கள்.
வணக்கம்.
திருவண்ணாமலை சாமுத்ரிகா லட்சண ஜோதிடர் ஆனந்த் ஆழ்வார் அவர்கள்.
வணக்கம்.
சார், சிவராத்திரி அன்னைக்கு எந்தெந்த மலர்களால சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணும் பொழுது நம்மளுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும் சார்?
சிவராத்திரி அன்று பயன்படுத்த வேண்டிய மலர்கள் குறித்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாவுக்கரசர் சொல்கிறாரு, சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ சிவ வழிபாட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர்கள். மலர்கள் குறித்து பார்க்குறப்ப காலையில் பூக்கக்கூடிய மலர்களிடத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நிறம் இருக்கும், அதிகப்படியான நறுமணம் இருக்காது. அதே இது மாலை நேரத்தில் பூக்கக்கூடிய மலர்களிடத்திலே நிறம் இருக்காது, அதிகப்படியான நறுமணம் இருக்கும். இப்போ பாருங்க, வாழ்க்கையினுடைய தத்துவமே இதுதான். ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது, அதுதான் வாழ்க்கை. அப்படி இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா முழுமை எப்போ வருது அப்படின்னு கேட்குறப்ப இந்த மலர்கள் எல்லாம் இறைவனுடைய திருவடிக்கு போகும்போது முழுமை பெறுது. அதே மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கையும் இறைவனுடைய திருவடிக்கு போகும்போது தான் முழுமை பெறுது அப்படிங்கிற விஷயத்த இந்த மலர்கள் நமக்கு உணர்த்துது. அந்த வகையில் எருக்கு மலர் இருக்கு இல்லையா? எருக்கு மலரை பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பிள்ளையாருக்கு பயன்படுத்துவோம். இந்த சிவராத்திரி அன்று எருக்கு மலரை சிவபெருமானுக்கு பயன்படுத்தி அவருக்கு பூசை செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்தி இன்பத்தை சிவபெருமான் அருள்வான் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு. ஏன்? பிறவி எனும் பிணியில் மறுபடி மறுபடி இருக்காம வைத்தியநாதனாக இருந்து அவரே மருத்துவம் பார்க்கறதுனால நமக்கு எருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மலருக்கு இந்த சிறப்பு இருக்கிறது. அடுத்து வாங்க, மல்லிகை. மல்லிகை அப்படின்னு சொன்னாலே பொதுவாகவே பூசைக்கு உரிய மலர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மல்லிகையை எதற்காக சிவபெருமானுக்கு சிவராத்திரி அன்று பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி வாகனம் யோகம் இல்லாமல் இருக்கு, வாங்குற வண்டியெல்லாம் பழுதாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளாக நீங்கள் இருக்கீங்களா? கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கார் வாங்க முடியல, இஎம்ஐயில் கார் வாங்கிட்டேன் அதனுடைய இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு மல்லிகை பூ கொண்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்தெல்லாம் வெளியேறிடலாம். அடுத்து இருக்கக்கூடிய மலருக்கு என்ன அப்படின்னு பார்க்குறப்ப சங்குப்பூ. இந்த சங்குப்பூக்குரிய சிறப்பு என்ன அப்படின்னா, சிவபெருமானுக்கு சிவராத்திரி அன்று சங்குப்பூ கொண்டு வழிபட்டால் சிவபெருமானுடைய அருளும் திருமாலுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கும். அதாவது சங்கர நாராயணனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்து இருக்கக்கூடியது ரொம்ப முக்கியமான மலர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை மலர். இந்த முல்லை மலரை ஏன் சிவபெருமானுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார பிரச்சனைகள், நிதி நெருக்கடிகள், அதே மாதிரி கடன் தொல்லைகள் இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொன்னால் முல்லை மலர் கொண்டு சிவராத்திரியில் சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபடணும். அடுத்து இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊமத்த மலர். இந்த ஊமத்த மலர் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான மலர். அந்த ஊமத்தம் பழமும் வைக்கலாம், அது காயாகவும் வைத்து வழிபடலாம். இந்த ஊமத்த மலரை எதற்குங்க சிவபெருமானுக்கு வைக்கணும் அப்படின்னு சொன்னா, திருமணம் தடையாகி கொண்டே இருக்கிறது, திருமண தடை இருக்கிறது அப்படின்னு சொன்னா அவர்கள் ஊமத்த மலரை கொண்டும் ஊமத்தங்காயை கொண்டும் ஊமத்தங்கனியை கொண்டும் சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு திருமண தடை விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்து இருக்கக்கூடிய மலர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா. ரோஜா மலரை கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது பதவி உயர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவப்பு மலர்களாக இருந்தாலும் சரி, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களாக இருந்தாலும் சரி, அவற்றுக்கும் சிவராத்திரியில் பயன்படுத்தக்கூடிய விசேஷம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் தாழம்பூ ஒரே ஒரு நாள் மட்டும் சிவனுக்கு உரியதாக, வழிபாட்டிற்கு உரியதாக இருக்கிறது தாழம்பூ. இந்த தாழம்பூவை சிவபெருமானுக்கு வைத்து வழிபட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, சர்ப்பங்களால் ஏதேனும் தோஷங்கள் இருந்தாலோ அல்லது பதவி உயர்வுகள் கிடைக்காம இருந்தாலோ புகழ் வெளிச்சத்திற்கு நீங்க போகாம இருந்தாலோ புகழ், வெற்றி, பதவி உயர்வுகள் எல்லாம் கிடைப்பதற்கு தாழம்பூவை வைத்து வழிபாடு செய்யலாம். மலரும் மனமுமாக இறைவனை வழிபாடு செய்யும் போது நம் மனம் நிறையும் என்பது நம்பிக்கையா இருக்கு.
சிவராத்திரி அன்னைக்கு சிதம்பரம் கோவிலில் வந்து நம்ம சிவபெருமான வழிபாடு பண்ணும்பொழுது என்ன மாதிரியான நல்ல பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும்?
இந்த சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான கோயிலாக வர்ணிக்கப்படக்கூடிய சிதம்பரத்தை பற்றி கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். சிதம்பரம் அப்படின்னாவே பல சிறப்புகள் அந்த சிதம்பரத்திற்கு உண்டு. தினமும் பள்ளியறை பூஜையை பார்க்கறதுக்கே பல கோடி கண்ணு வேணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவிற்கு மிகச் சிறப்பாக நடக்கக்கூடிய பூஜைகள்ல இந்த பள்ளியறை பூஜையும் ஒன்று. அடியேன் ஒரு முறை இருமுறை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. ஆனா அங்க தரிசனம் செய்யக்கூடியவர்களுக்கு மறுஜனனமே இல்லை அப்படிங்கிறது தான் அதில் மிகப்பெரிய தத்துவம். அதனால யாராவது எப்பயாவது உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறையாவது சிதம்பரத்துல போய் நடராஜரை தரிசனம் பண்றதுங்கிறது மிக உன்னத பலன்களை ஏற்படுத்தும். அது மாத்திரம் இல்லாம சைவ குரவர்கள் நாலு பேருன்னு சொல்றோம் இல்லையா, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கு அரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இவங்க நாலு பேருமே தன்னுடைய பாதம் பட்ட இடத்துல மற்றவர்களுடைய பாதம் படக்கூடாதுன்னு நான்கு ராஜகோபுரத்தின் வழியாக தனித்தனியா அந்த சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுல ஒரு மிக உன்னதமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம தரிசனம் கண்டவருக்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்ற தில்லை, இரவு பகல் இரவிடா ஏகரச பக்தி, இன்பமுறு ஆனந்தம் பொங்கி வரும் பக்தி, பரவி வரும் அவனருகில் அணிமாதி சித்தி, பணிந்து வந்து சிற்றம் பலத்தை வளம் சுற்றி சொப்பனம் கொண்டு இவ்வுலகில் தோன்றி வரும் வேதம், சொன்னனது படியாக நீ என்ற போதம், அற்புத மிருதங்கமது தாளம் ஒரு கீதம், அனவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம், அல்லும் பகல் ஓயாது அடியவர்கள் கோஷ்டி, அரகர என்றமர்ந்த வானவரை ஓட்டி, தில்லைவாழ் அந்தணர்கள் கையெடுத்து கூப்பி, சிக்கனவே திரை திறந்து பரவடியை காட்டி, நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி, நல்ல திரு சாந்துணையே அம்பிகையை போற்றி, குஞ்சித பாதம் தனது மனதில் உருவேற்றி, கோபால கிருஷ்ணர் தொழும் நடராஜ மூர்த்தி அப்படின்னு சிதம்பரத்தை வர்ணிக்கிறாங்க. அப்ப பெருமாளே அங்க போய் சிவபெருமான நித்தமும் பூஜை பண்ணிட்டு இருக்கிறார், சேவிச்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்கிறோம். அப்ப ஐஸ்வர்யத்துக்கு எப்படி குறை வரும்? அந்த அளவிற்கு ஒரு உன்னதமான பலன்களை சிவராத்திரியில நீங்க சிதம்பரம் போய் தரிசனம் பண்ணீங்கன்னா மிக மேன்மையான பலன்களை கண்டிப்பா அடைவீங்க. மறுபிறவி இல்லைங்கிறத மனசுல சந்தோஷமா ஏத்துக்கிட்டு போய் சிவபெருமான தரிசனம் பண்ணுங்க, மிக உன்னத நிலைமையை அடைவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
சிவ ஆலயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயில், இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன மேம்?
ஆசியா உட்பட்ட இடங்கள்லேயே இந்த மாதிரி ஒரு அமைப்பு எங்கேயுமே இல்லைன்னு சொல்லப்படக்கூடிய அளவில் மிக சிறப்பான அமைப்பு தான் நம்முடைய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய தலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. இங்க கோவிலுடைய சிறப்பை அர்த்தநாதீஸ்வரரும் பாகம்பிரியால் அம்பாவும் செங்கோட்டு வேலவன் சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய அமைப்பு, இது மூன்றுமே மிகச் சிறப்பான அமைப்பா ஒரே இடத்துல சிவனும் அம்பாளும் முருகப்பெருமானும் இணைந்திருக்கிறது இங்க ஒரு மிகச் சிறப்பான அமைப்பா இருக்கு. இந்த இடத்துல சிவபெருமான் சுயம்பு வடிவமாக காட்சியளிக்கிறார். அப்ப இந்த சுயம்பு வடிவத்தை யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம்?
ஜோதிட முறைப்படி யாருக்கெல்லாம் லக்ன பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கோ, லக்னாதிபதி நீச்சமாயிட்டாரு, அஸ்தமனமாயிட்டாரு, வக்ரம் ஆயிட்டாரு, திதி சுனியத்துல மாட்டிட்டாரு, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கா, அப்ப கண்டிப்பாக இந்த சுயம்பாக இருக்கக்கூடிய ஸ்தலமான திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை பிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தலையெழுத்து மாற்றி எழுதப்படும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நீங்க போயிட்டு வந்து பாருங்க. சொல்ற விஷயங்களை எதுவுமே நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நீங்க அனுபவத்தால உணர்ந்தீங்கன்னா, ஏன்னா தேன் இனிக்கும்னு நான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரியுமா? நீங்க சாப்பிட்டாதான் சுவை தெரியும். அதே போல நீங்களும் அங்க போய் பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய உண்மையான அனுபவத்தை நீங்க உணர முடியும். இந்த திருச்செங்கோடு வழிபாடு அப்படிங்கிறது திருமணமே நடக்கலையா, நாகதோஷம் இருக்கா, சர்பதோஷம் இருக்கா, காலசர்ப தோஷம் இருக்கா, அதற்கான வழிபாடுகள் இந்த படிக்கட்டுகளை ஏறும் பொழுதே நிறைய சர்ப்பங்களோட இங்க அமைப்பே அமைஞ்சிருக்கு. அப்போ சர்ப்ப வழிபாடுகளுக்கான பரிகார ஸ்தலமாக மிக முக்கியமான ஸ்தலமாக நம்ம திருச்செங்கோடு அப்படிங்கிறது இருக்கு. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு ராகுகே தோஷமோ திருமணத்தடையோ இருந்தால் அதற்கான பரிகார ஸ்தலமாகவும் இருக்கு. திருமணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கா, ஏன்னா இங்க சிவனும் அம்பாளும் ஒருவருக்கொருவர் இணை அப்படிங்கிறத காமிக்கும் விதமாக தான் அர்த்தநாதீஸ்வரர் ரூபத்துல காமிக்கிறார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யுன்யம் குறைவு, கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னா இங்கே வழிபடும் பொழுது இருவருக்கும் இணக்கமான நிலை உருவாகும். சரி, கல்யாணம் ஆகி கருத்து வேறுபாடுக்கு பார்த்துட்டோம். கணவன் மனைவி கிடையில பிரிவினையே இருக்கு அப்படின்னா இங்க முருகப்பெருமான் இருக்கார். அவரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த தம்பதிகளும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கு. அடுத்தபடியாக சரி, கல்யாணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தாச்சு, வம்ச விருத்தி வேணும் இல்லையா? அப்ப குழந்தை பிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா இங்க அழகாக வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பிறப்பு அப்படிங்கிற விஷயமும் மிகச் சிறப்பாகவே இருக்கு. ஆணும் பெண்ணும் இணைந்த அமைப்பு இல்லையா? அப்பதானே வம்ச விருத்தி சிறப்பாக இருக்கும். அப்ப அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது குழந்தை பிறப்புக்கும் சிறப்பாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஒரு ஸ்தலத்தில் அனைத்து விஷயங்களுமே என்னென்னலாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையோ அத்தனை விஷயங்களும் இங்க பரிபூரணமாக இருக்கிறது. ஒரு கோவில்ல மூர்த்தி சிறப்பா இருக்கும், ஒரு கோவில்ல தீர்த்தம் சிறப்பா இருக்கும், ஒரு கோவில்ல ஸ்தலம் சிறப்பா இருக்கும். ஆனா இந்த ஸ்தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் அனைத்துமே சிறப்பாக அமையப்பட்ட ஸ்தலம் நம்முடைய திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரருடைய ஸ்தலம். அதனால அனைவரும் அங்க வழிபாடு செய்து இறைவனுடைய பரிபூரணமான அருளுக்கு பாத்திரமாகுங்கள். சிவாய நம.
வழக்கு அருஞ்சீஸ்வரர் கோவில், இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன சார்?
தொடர்ந்து மகா சிவராத்திரி பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டிருக்கிறப்போ இன்னும் ஒரு அற்புதமான ஆலயம், சிவபெருமான தாயும் மாணவனாக, நண்பனாக, தோழனாக இல்லையா? சில நேரம் திட்டிருக்கிறாங்க, பித்தா பிறை சூடி, இப்படி எவ்வளோ விதத்தில் இருந்தாலும் உனக்கும் எனக்கும் வழக்கு இருக்குது, அந்த வழக்கை நான் அறியவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் வழக்கு அரிஞ்சீஸ்வரர் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. நிறைய பேர் இதை கேள்விப்பட்டதுக்கு வாய்ப்பு இல்லை. சார் சும்மாவே வழக்காக இருக்குது சார், நைட்டு வீட்டுக்கு போனாலே சண்டை சார், ஆஃபீஸுக்கு போனால் சண்டை சார், நீங்கள் வேறு சொல்கிற அந்த வழக்கை நிவர்த்தி பண்ணுவதற்காக வழக்கு அரிஞ்சீஸ்வரர். முதல்ல அந்த ஆலயம் எங்கே இருக்குங்கிற சொல்கிறேன். கோயில் மாநகரம் சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தில் இந்த ஆலயம் சிட்டியிலே இருக்குது. இந்த ஆலயத்தினுடைய திருநாமமே வழக்கு அறிஞ்சீஸ்வரர் அப்படின்னு இவருக்கு திருநாமம். அவர் இங்கே என்ன விஷயம்னா, வாக்கியா சண்டை வரப்பு சண்டையெல்லாம் காட்டிலையும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கோர்ட்டு கேஸில் வழக்கு தொடர்ந்தோம்னா அது நம்மளை போட்டு பாடாப்படுத்தி இழுத்துக்கிட்டே போகுது சார் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னும் நகைச்சுவையாக சுருக்கமாக ஜட்ஜ்மெண்ட் வேலையை குறைப்பதற்கு என் வழக்கறிஞர் அங்கு அருள் புரிகிறார். வழக்கை அறிஞ்சவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் பண்ணக்கூடியது நியாயமான இதாக இருந்தால் எண்ணி தொண்ணூத்தோரு நாட்களில் அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வரார். சார், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், ஸ்பெஷல் கோர்ட்டு இதெல்லாம் அறிஞ்சு தான் பேசுறீங்களா? இறைவன் முன்னாடி எந்த கோர்ட்டும் செல்லுபடி ஆகாது என்பதை ஆழமாக பதிய வைக்கிறேன். என்னுள் இருந்து வழக்கறிஞர் சொன்னக்கூடிய முதல் ஜட்ஜ்மெண்ட் இதுவே. ஆக இந்த வழக்கு அறிஞ்சீஸ்வரர்கிட்ட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்திப்படுத்தப்படுது. சார், இப்போ சீக்கிரம் டைவர்ஸ் கிடச்சிருமா சார் அப்படின்னா, இந்த தேவையில்லாமல் சண்டை சச்சரவுக்கு துணை போகாமல் இருப்பதற்காக அந்த வழக்கறிஞீஸ்வரருடைய சன்னிதானுக்கு பக்கத்திலே பாராசுரர் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் சிவபெருமான். அங்கே ரெண்டு மூலவர். அந்த பாராசுரர் நியாயவாதியாக இருந்து இது தேவைதானா அப்படின்னு உணர்ந்து அவருக்கு மண்டையில் அடித்து புத்தியை கொடுக்குறாராம். அப்போ நிறையா அந்த டைவர்ஸ் கேஸு நிவர்த்தியாகப்பட்டு அந்த திருமணத்தை தொடர்ந்து வாழ்க்கையில் இரபர சுகத்தை அனுபவிக்கக்கூடியதை கலியுகம் அல்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் நடைமுறைப்படுத்தியிருக்கக்கூடிய அற்புதமான ஆலயம். சார், சிவராத்திரிக்கு எதுக்கு இந்த வழக்கறிஞீஸ்வரரை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா, சிவனுக்கும் நமக்கும் வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது, நான் உள்பட. அந்த வழக்கை நிவர்த்தி பண்ணு, இது மூலியமாக அதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கெல்லாம் வழக்கை நிவர்த்தி பண்ணணுங்கிறக்காக தான் இந்த வழக்கறிஞீஸ்வரர் ஆலயத்தை இந்த சிறப்பு பதிவில் கொண்டு வந்தது. என்ன வழக்கு சார்? நான் சிவபெருமான் சிவன் சொத்து கொலை நாசம்னு சொல்லியிருக்கிறாங்க சார், நான் எந்த சொத்தும் எடுக்கலை, எனக்கும் அவனுக்கும் என்ன சார் வழக்கு அப்படின்னா, நமக்கு கோபம் வருதா, நம்ம கஷ்டம் வருதா, நீ படைச்ச ஜென்மா நான் சிரமப்படுறேன்னு அவனை திட்டுறோமா, அது வழக்காக எடுத்துக்கப்படுது. எனக்கு ரொம்ப காசு பணம் சேர்ந்துருச்சா, நான் அள்ளி கொண்டு போய் கொட்டுறேன்னா அது வழக்காக்கப்படுது இல்லையா? தன்னுடைய குடும்பத்தை நடுத்தருவில் கொடுக்கக்கூடிய ஆன்லைன் சூதாட்டத்தில் இறந்து தான் மாய்த்து கொண்டு விட்டு தன் குடும்பத்தை நடுத்தருவுக்கு விட்டு கொண்டு இருக்கக்கூடியது வழக்காக எடுத்துக்கொள்ளப்படுது. அப்போ இந்த பொது நிகழ்வுகளுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் வழக்கறிஞீஸ்வரராக இருந்தால் உன்னை வழக்காடுன்னு சொல்லலை, நீ வம்பா இருக்காதேன்னு சொல்லுவதற்காக தான் அந்த வழக்கறிஞீஸ்வரர் ஆலயம். ஆக இது மூலியமாக சொல்ல வரக்கூடிய அரிய பெரிய கருத்து வழக்கறிஞீஸ்வரர் ஆலயத்திலையும் பாராசுரர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நவ கிரகங்கள்னால் ஏற்படுவதை காட்டிலையும் நாமளே கோபமும் தாபமும் வரும்பொழுது ஒரு கிரகமாக இருந்து அந்த கிரகத்தோட கிரகமாக போய் நம்ம வழக்காடும் பொழுது வாழ்க்கையில் பொருளாதாரமும் பணமும் மன அழுத்தமும் நம்மளுடைய நேர விரை எது வேணால் விட்டுறலாம், நேரத்தை விட்டுறோம். நேரம் தவறாரமான ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னா எப்படி நான் முன்ன ராமேஸ்வரம் சொன்னனோ அந்த மாதிரி இந்த நிகழ்வை கேள்விப்பட்டவங்க எல்லாம் இந்த சிவராத்திரியிலிருந்து தொண்ணூத்தோரு நாளுக்குள்ள உங்கள் வாழ்க்கையிலே வழக்கே இல்லாமல் வளமான வாழ்க்கை வாழணுமா, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக இருக்கணுமா, அக்கம் பக்கத்து சண்டை மட்டும் இல்லை, கந்திஷ்டி ஏவல் ஓவல் இல்லையா? சில பேர் முந்திக்கிட்டு போய் நான் எப்போ இது பண்ணுவேன்னு சொல்லி இந்த சவக்குழி தோண்டி வச்சுக்கிறாங்க. கண்டிக்கத்தக்கது ஜனனமும் மரணமும் மகேசன் கையில், அதுவும் வழக்காக பதியப்படுது இல்லையா? அப்படிப்பட்ட வழக்கு. இந்த ஆலயத்தை சொல்லும்போது இன்னொரு விஷயம் சொல்கிறேன். காஷி மாச்சேத்திரத்தில் மட்டும்தான் இறந்தவன் காதில் வந்து சிவா பஞ்சாட்சர மந்திரம் சொல்கிறான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நாகப்பட்டினத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் யாராவது இன்றைக்கும் இறந்து விட்டால் கோயிலிருந்து ஒரு மாலையை எடுத்துகிட்டு வந்து அந்த பிரேதம் சொல்லக்கூடிய இடத்துல அந்த சிவபெருமானுடைய மந்திரத்தை சொல்லக்கூடிய நிகழ்வும் இருக்குது. இதற்கும் அதற்கும் என்ன சார் தொடர்புன்னா, ஜனனமும் மரணமும் மகேசனாலே ஏற்படணுமே தவிர தானாக சித்தராவா பாவிச்சுக்கிறது, தானாக எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நினச்சிக்கிறது, தானே தனக்கு சவக்குழி தோன்றது, இந்த ஜென்மம் இல்லை ஜென்ம ஜென்மம் கருணாவை துரத்தும் அப்படின்னு சொல்லி இதை புண்படுவதற்காகவோ சிந்திப்பதற்காக இல்லை, அறியாமையினால் ஆற்றல் உள்ளவர்களையும் திருத்தணும்னு சொல்லி வழக்கறிஞர் எனக்கு சொன்னனால வழக்கு இல்லாமல் அந்த வசந்தமான வாழ்க்கையை இழக்க இந்த காஞ்சி மகாபுர சேத்திரத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சிவராத்திரி பொழுது வழங்குவோம். ஒரு கால் உங்கள் வீட்டில் வழக்குகள் தொடர்ந்து கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சு கொண்டிருந்தால் அந்த வழக்கறிஞர் சென்று பதினேழு தீபம் போட்டு வரும் பொழுது தொண்ணூத்தொரு நாளில் அந்த வழக்கறிஞர் மேல் ஆணையாக இந்த கோர்ட்டு பிரச்சனை எப்பேற்பட்ட கோர்ட்டாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகுங்கிறத ஆழமாக பதிய வச்சு இனிமாவது வாழ்க்கையில் சண்டை சச்சரவு இல்லாமல் கோர்ட்டு கேஸ் அலையாமல் நாம் எல்லோரும் வாழ்வோம் உறுதிமொழி எடுக்கிறேன் உங்கள் சார்பாக.
ரொம்பவே அற்புதமா நம்மளோட சிறப்பு விருந்தினர்கள் மகா சிவராத்திரியோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, மகா சிவராத்திரி அன்னைக்கு சிறப்பான கோவில்கள்ல எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே அற்புதமா வந்து சொல்லியிருக்காங்க. கோவில்களுக்கு போக முடியலனாலும் கூட வீட்டிலேயே எளிமையா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்களும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இவங்க சொன்ன வழிபாடு முறைகள் எல்லாமே பண்ணி பாருங்க. ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான Jothidam மற்றும் ஆன்மீக ரீதியான பதிவுகளை பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.